வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கேழ்வரகு மாவு களி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. நான் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்குது. கேழ்வரகு வந்து மாவு வந்து நான் கேழ்வரகு வாங்கி அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். நீங்கள் பாக்கெட் மாவு வாங்கினா கூட அதில் செய்யலாங்க. இப்போ இந்த அரிசி வந்து நம்ம முதல்ல வேக வச்சுருந்தேங்க ஒரு பாத்திரத்தில் போட்டு. நான் இந்த பாத்திரத்தில் செய்கிறதுனால நான் இப்படியே வேக வைக்க போகிறேன். இப்போ கேஸ் பற்ற வச்சு நான் அடுப்பில் வச்சுட்டேங்க. இது பார்த்தீங்கன்னா அரிசி அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் 3 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நல்லா இது கொதித்து அரிசி வேகணுங்க. முக்கால் பாகு வேகணும். அதில் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம அரிசி கழுவி வச்சிங்கன்னா அதெல்லாம் நல்லா கொதித்து அரிசி ஒரு கால் பாகம் வந்திருக்குங்க. நம்ம போடும்போது அரிசியாக இருந்துச்சு, இப்போ பார்த்தா வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்திக்கலாங்க. நிறைய சேர்த்திக்கூடாது, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்திக்கலாம். உங்கள்கிட்ட அரிசி நொய் இருந்தால் கூட அதை போட்டு களி கிளறலாங்க. என்கிட்ட அரிசி நொய் இல்லாதனால நான் அரிசியாக போட்டு செஞ்சுருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் வேகணுங்க. முக்கால் பாகம் வரணும்னு சொன்னீங்களா, இப்போ கால் பாகம் தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த கணக்கு வந்துடும். மாவு போட்டுடலாம். முக்கால் பாகம் ஆயிடுச்சுங்க, வந்துடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு அரிசி வந்த பிறகு நம்ம ஒரு டம்ளர் கேழ்வரகு மாவு எடுத்துருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த அரிசியும் இந்த மாவும் நல்லா அப்படியே கொதித்து வெந்து வரங்க. அது வேணால் நம்ம வெயிட் பண்ணுங்க. மாவு வந்து வேகாமல் நிறுத்திட்டா நம்ம சாப்பிடும்போது வயிற்றுக்கு பிரச்சனை ஆகிடும். அதனால் மாவு நல்லா வேகணும். அது வரை நம்ம வெயிட் பண்ணணும். இப்போது அந்த முக்கால் பாகம் கணக்கு வந்துச்சுங்க, வந்துச்சு. இப்போ வந்து ஒரு துடுப்புங்க, இது பேர் கரண்டி கலக்கிற இந்த மாதிரி துடுப்பில் கலக்குனா மாவு கட்டி இல்லாமல் நல்லா அப்படியே வருங்க. இப்போ இதை வச்சு இந்த துடுப்பு வச்சு லைட்டாக அந்த மொத்தமாக சேர்ந்துருச்ச மாவு வந்து இப்படி கலக்கி விடணுங்க. இது இந்த மாதிரி கலக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் இருந்தால் மட்டும் போதுங்க. நம்ம அதுக்கப்புறமா எடுத்து களி ரெடி பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அந்த அரிசியும் கேழ்வரமாவும் நல்லா ஒன்றா சேர்ந்து நல்லா வெந்துச்சுங்க. இப்போ நம்ம கீழே இறக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ கீழே எடுத்துகிட்டு வந்து இந்த துடுப்பு வச்சு கட்டி இல்லாமல் இதை மாதிரி கிளறணுங்க. நம்ம நல்லா இந்த மாதிரி இழுத்து இழுத்து கிளறும்போது அந்த கட்டியெல்லாம் ஒடிச்சு நல்லா நம்மளுக்கு களி வந்து சாஃப்டாக கிடைக்குங்க. முக்கியமாக இது தண்ணி அளவு கரெக்டாக இருக்கணுங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து தண்ணி கம்மி ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு சுடு தண்ணி லைட்டாக நான் தண்ணி ஏற்கனவே காய வச்சு வச்சுருக்கேன், உங்களுக்கோசரம் காட்டுறேன். சும்மா கொஞ்சமாக இதை மாதிரி விட்டுக்கணும். சுடு தண்ணி ஊற்றணும், பச்சை தண்ணி விடக்கூடாது.
நம்ம இதை வந்து இதுலேருந்து கரண்டியில் தள்ளிக்குங்க. வந்து ஒரு மாதிரி பாத்திரம் எடுத்துங்க. அதில் தண்ணி தொட்டு இந்த மாதிரி தண்ணி போய் எடுத்துடுங்க. தண்ணி ஊற்றி அதை கொட்டிடுங்க. இப்போ நம்மளுக்கு எந்த அளவுக்கு உருண்டை தேவையோ அந்த அளவுக்கு நம்ம பார்த்திங்கன்னா அரிசியும் மாவும் நல்லா கரெக்டாக வெந்து வந்துருக்கு பாருங்கள். அதனால தான் அந்த அரிசி தனியாக தெரியாமல் இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், ரெண்டும் ஒரே அளவில் இருக்குது. வெறும் களி வெறும் கேழ்வரகு மாவு களி விட நம்ம அரிசி போட்டு இல்லை நொய் அரிசி நொய் போட்டு செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு களி ரெடி ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி இப்போ நம்மளுக்கு உருண்டெல்லாம் செஞ்சு எடுத்துக்கலாங்க. எத்தனை வேணுமோ. நீங்கள் இன்னும் ஆட்கள் அதிகமாக இருந்தால் இன்னும் இந்த அரிசி இந்த மாவெல்லாம் நம்ம அதிகமாக போட்டு செஞ்சுக்கலாங்க. இந்த உருண்டை வந்து இது மாதிரி போட்டு இப்படி பண்ணிடலாம். கேழ்வரகு மாவு களி ரெடி ஆயிடுச்சுங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானதுங்க கேழ்வரகு. அதனால் நீங்கள் வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி கேழ்வரகு களி உருண்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இது தொட்டுக்கிறதுக்கு கீரை செஞ்சுக்கலாம், காரக்குழம்பு செய்யலாம், சிக்கன் மட்டன் ஏதாவது எந்த உங்களுக்கு பிடிச்சது செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.